ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலக நாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகை நடிக்கும் அமரன் தேர்ட்டி பஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகம் எங்கும் நிதிநிலை அறிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அம்மையார் அவர்கள் சமர்ப்பிக்கின்றார் அதிலே ஒரு இடத்தில் கூட தமிழ் தமிழ்நாடு என்கின்ற வார்த்தைகள் இடம்பெறவில்லை ஆனால் இந்த தேர்தலுக்கு முன்பாக எட்டு முறை மாண்புமிகு பாரதத்தினுடைய பிரதமர் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கின்றார் எட்டு முறை வந்த பின்பு கூட

வருமான மாநிலம் நமக்கான நிதி என்று வரும்பொழுது எந்த விதமான பெரிய ரயில்வே திட்டங்களோ நெடுஞ்சாலை திட்டங்களோ கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ திட்டங்களோ எய்ம்ஸ் திட்டங்களோ எதுவுமே அறிவிக்கப்படவில்லை இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஐந்து முறை பீகார் என்ற சொல்லையும் ஆந்திர பிரதேசம் என்ற சொல்லையும் நிதியமைச்சர் உச்சரித்திருக்கின்றார் தமிழ்நாடு என்று ஒரு முறை கூட உச்சரிக்கவில்லை நம்மிடையே கதையலந்து விடுகின்ற இவர்கள் மணிப்பூரிலே பெண்களுக்கு வன்கொடுமை செய்தார்களே அந்த மணிப்பூர் பெண்களுக்கான நிவாரண முகாமிற்கு அத்தனை உறவிகளையும் நம்முடைய முதலமைச்சர் அனுப்பி வைத்தார் உறவுக்கு கை கொடுப்போம் என்கின்ற கொள்கை உடையவர் எங்களுடைய முதலமைச்சர் ஆனால் உரிமை என்று வரும்பொழுது அங்கு கொடுக்கின்ற கை அள்ளி கொடுக்கின்ற கை இங்கே ஏன் கூட கொடுக்கவில்லை என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம் யாருக்கும் இல்லாமல் யாருக்கும் அடிமையாக இல்லாமல் தன்மானமும் சுயமரியாதையும் மிக்க வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தளபதிய கட்டளை கிழங்க இங்கு ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஏற்பாட்டத்தை ஏற்பாடு செய்து அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால்தான் சட்டப்படி அவர் பங்கேற்க கூடாது என்று வரவில்லை மற்றபடி எப்பொழுதும் அவர் முன்கள வீரர் தான் அன்பிற்குரிய அண்ணன் மாசே உள்ளிட்ட மேடையிலே இருக்கின்ற கழக முன்னணி நிர்வாகிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அது வெற்றி விழா கொண்டாட்டம் என்றாலும் சரி அல்லது விரைந்து வாருங்கள் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் என்றாலும் சரி இரண்டையும் ஒன்றாக கருதுபவர்கள் அது பூமாலைகள் ஏந்தி வருகின்ற கரங்களாகட்டும் அல்லது கண்டனத்திற்குரிய பதாகைகள் ஏறி வருகின்ற கரங்களாகட்டும் இரண்டையும் ஒன்றாக கருதுகின்ற அன்பிற்குரிய உடன்பிறப்புகள் மகளிரணியை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் இன்றைக்கு இங்கே கூடி இருக்கின்ற நம்முடைய உடன்பிறப்புகளுடைய எழுச்சி மிகுந்த வணக்கம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு தமிழ் மக்களுக்கு இழைத்திருக்கின்ற அநீதியை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவருடைய கட்டளையின் பேரில் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் நம்முடைய இளைய தலைவர் அன்பிற்குரிய மாநில அமைச்சர் உதயநிதி அவர்களும் இளைஞர்களுக்கு எழுச்சி ஊட்டும் விதமாக செயல்படுகின்ற அதே நேரத்தில் நாம் நம்முடைய உரிமைகளை பிச்சையாக கேட்கக்கூடாது உரிமைகளை கேட்டு பெற வேண்டும் என்று சொல்லும் வண்ணமாக இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டு எதனையும் மிக சிறப்பான முறையிலே செய்கின்ற இந்த சைதை பகுதியிலே வரலாற்று சிறப்பு மிக்க பகுதியிலே நடந்து கொண்டிருக்கின்றது இந்த நிதிநிலை அறிக்கை என்பது தெற்கிலே இருந்து ஒருபொழுதும் நாங்கள் ஜனநாயகத்திற்கு எதிரான சக்திகளுக்கு அடிபணிய மாட்டோம் மத நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடிப்போம் கூட்டாட்சி தத்துவத்தை உயர்த்தி பிடிப்போம் என்பதை இந்தியாவிற்கே நாற்பது இடங்களை கொடுத்திருக்கின்ற தமிழ்நாட்டிலே நடைபெறுகின்ற போராட்டம் நிதிநிலை அறிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அம்மையார் அவர்கள் சமர்ப்பிக்கின்றார் அதிலே ஒரு இடத்தில் கூட தமிழ் தமிழ்நாடு என்கின்ற வார்த்தைகள் இடம்பெறவில்லை ஆனால் இந்த தேர்தலுக்கு முன்பாக எட்டு முறை பிரதமர் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கின்றார் நாற்பது முறையும் இந்தியா கூட்டணிக்கு அளித்த தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றது மாற்றாங்காய் மனப்பான்மையோடு நடத்தப்பட்டிருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஒருபொழுதும் நாம் நம்முடைய நிதியை தாருங்கள் என்று கையேந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் உரிமைகளை கேட்கும் பொழுது எதற்காக அந்த உரிமையை கேட்கிறோம் என்பதை புள்ளி விவரமான தரவுகளோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் வரியை அதிகமாக ஒன்றிய அரசாங்கத்திற்கு தருகின்ற மாநிலம் வருமானத்தை அதிகமாக தருகின்ற மாநிலம் சமீபத்திய நிதி ஆயோக் அறிக்கை நிதி ஆயோக் என்பது மாநிலங்கள் எப்படி செயல்படுகின்றன எந்தெந்த தளத்தில் எந்த எந்த பட்டியலில் ஒன்று இரண்டு மூன்று அப்படி இருக்கிறது என்பதை ஒன்றிய அரசாங்கம் கணித்து நடத்துகின்ற அமைப்பு அந்த அமைப்பு பதிமூன்று தளங்களில் தேர்ட்டின் தமிழ்நாடு முதலிடத்திலே இருக்கின்றது போர் ரன்னர் என்று பாராட்டி இருக்கின்றது ஆனால் நமக்கான நிதி என்று வரும்பொழுது எந்த பெரிய ரயில்வே திட்டங்களோ நெடுஞ்சாலை திட்டங்களோ கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ திட்டங்களோ எய்ம்ஸ் திட்டங்களோ எதுவுமே அறிவிக்கப்படவில்லை நம்முடைய அண்டை மாநிலங்களுக்கு கொடுப்பது குறித்து நமக்கு வருத்தம் இல்லை ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஐந்து முறை பீகார் என்ற சொல்லையும் ஆந்திர பிரதேசம் என்ற சொல்லையும் நிதியமைச்சர் உச்சரித்திருக்கின்றார் தமிழ்நாடு என்று ஒரு முறை கூட உச்சரிக்கவில்லை தமிழ்நாடு மட்டுமல்ல கேரளா கர்நாடகா முதலிய நம்முடைய இந்த மாநிலங்கள் தெலுங்கானா இந்த மாநிலங்களின் பெயரே உச்சரிக்கப்படவில்லை ஏனென்றால் தெற்குதான் அவர்களுக்கு எப்போதும் சிம்ம சொப்பனமாக இருக்கின்றது அதற்கான தீக்குழுந்தை நெருப்பை பற்ற வைக்கின்ற அத்தனை உரிமைகளையும் கேட்டு போராடுவது நம்முடைய தமிழ்நாடு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த தென்சென்னை தொகுதியை எடுத்துக்கொள்ளுங்கள் தென்சென்னை தொகுதி மட்டுமல்ல சென்னையே வெள்ளத்திலே மூழ்கி தத்தளித்த நேரத்திலே பலதடவை மாண்புமிகு அமைச்சர்கள் வந்தார்கள் பார்வையிட்டு சென்றார்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் எங்கள் மக்கள் எங்களுடைய கோடி ரூபாய் என்று முதலமைச்சர் மாண்புமிகு டி ஆர் பால ஐயா தலைமையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் சென்று அங்கே ஒன்றிய அமைச்சரை சந்தித்தோம் பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைத்தோம் தம்பி உதயநிதி அவர்களும் சென்று சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள் இன்று வரை ஏதோ சட்ட ரீதியாக கொடுத்திருக்கிறோம் என்று இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டும் மட்டும்தான் கொடுத்திருக்கிறார்கள் அதற்கு மேல் ஒரு அம்மன் செல்லி கூட கொடுக்கவில்லை ஆனால் அவர்களுடைய ஆட்சி நாற்காலிக்கு இரண்டு கால்களாக இருக்கின்ற பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார்கள் ஏப்ரல் மாத ஜிஎஸ்டி வரி வசூலில் பீகார் மாநிலம் ஒன்றிய அரசுக்கு கொடுத்த தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் தான் நாம் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையிலே ஜிஎஸ்டி தொகை பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே கொடுத்திருக்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய பிரதேஷ் சிக்கிம் ஆகிய மாநிலங்கள் நடந்த பேரிடர் நிதியாக பள்ளி அள்ளி வழங்கப்பட்டிருக்கின்றது நம்முடைய சகோதரர்கள் தான் ஹிமாச்சல பிரதேசத்தில் நடந்த அந்த வெள்ளத்தின் பொழுது நம்முடைய முதலமைச்சர் பத்து கோடி ரூபாய் நிவாரண உதவி உதவியை அளித்திருக்கின்றார் ஒடிசாவிலே நடந்த ரயில் விபத்தில் நாம் இங்கே நம்முடைய மீட்பு குழு ஒன்றை அமைத்து அங்கே இருக்கின்ற தமிழர்களை கொண்டு வர செய்து உதவி செய்திருக்கின்றார் ஏன் பெண்கள் உயர்வானவர்கள் பெண்களுக்காக போராடுகின்றோம் சக்தி என்றெல்லாம் நம்மிடையே கதையலந்து விடுகின்ற இவர்கள் மணிப்பூரிலே பெண்களுக்கு மன்கொடுமை செய்தார்களே அந்த மணிப்பூர் பெண்களுக்கான நிவாரண முகாமிற்கு அத்தனை உதவிகளையும் நம்முடைய முதலமைச்சர் அனுப்பி வைத்தார் உறவுக்கு கை கொடுப்போம் என்கின்ற கொள்கை உடையவர் எங்களுடைய முதலமைச்சர் ஆனால் என்று வரும்பொழுது கிள்ளிக்கூட கொடுக்கவில்லை என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம் எங்களுக்கு உரியவற்றை கேட்கின்றோம் செஸ் வரி அதிகமாகிவிட்டது சரக்கு வரி அதிகமாகிவிட்டது இந்த நிதிநிலை அறிக்கையிலே முத்துரை தாள் விலையையும் கூட்டுங்கள் என்று தமிழ்நாட்டுக்கு சொல்லுகின்றது அனைத்து மாநிலங்களுக்கும் முதலமைச்சர் கேட்கின்றார் தாள் வரியை கூட்டுங்கள் என்று கூட்டுகின்றோம் ஆனால் நீங்கள் அப்படி கூட்டும் பொழுது மாநிலத்திற்கு ஏற்படுகின்ற இழப்பீட்டு தொகையை தருவோம் என்கின்ற உத்திரவாதம் ஏதாவது ஏற்கனவே இழப்பீடு தொகையை தரவில்லை இது மட்டும் எப்படி தருவீர்கள் என்று கேட்கின்றார் நம்மை வஞ்சிக்க முடியுமோ நம்முடைய சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டம் செகண்ட் ஆஃப் சென்னை மெட்ரோ எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வந்து சென்னை கலைவாணர் அரங்கத்திலே தொடங்கி வைக்கின்றார் அதற்கு அடுத்து ஒரு வருடம் கழித்து அரசாங்க விழா ஒன்றில் மாண்புமிகு பாரத பிரதமர் இந்திய பிரதமர் வந்து அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒதுக்கப்படும் என்கின்றார் இருபது இருபத்தி ஒன்று இப்போது இருபத்தி நாலு சென்ற வருடம் வரை ஒரு நையா பைசா கூட ஒதுக்கவில்லை தாய் உள்ளத்தோடு இவர்களை போல அல்ல தான் வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் சேர்த்தே அனைத்து நல திட்டங்களையும் வருகின்ற பெருமையையும் பெருந்தன்மையையும் உடைய நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே இருந்து நிதியாக முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி அந்த பணிகளை முடிக்கி விட்டிருக்கின்றார் இந்த நிதி அறிக்கையிலே எல்லா திட்டங்களும் நம்முடைய சிறப்பு மிகுந்த திராவிட மாடல் ஆட்சியை அப்படியே நகலெடுத்து ஒரு ஏறக்குறைய பத்து திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன நாம் அறிவித்திருக்கின்ற தோழியர் தங்கும் விடுதி நாம் அறிவித்திருக்கின்ற முதலமைச்சர் அறிவித்திருக்கின்ற இன்டர்ன்ஷிப் திட்டங்கள் இவற்றையெல்லாம் இரவலாக பெற்று அறிவித்திருக்கின்ற நிதியமைச்சர் தமிழ்நாட்டிலே பிறந்த நிதியமைச்சர் அதற்காவாவது தமிழ்நாட்டிற்கு நன்றி கடன் பட்டு இருக்க வேண்டாமா இல்லையா நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மிக குறிப்பாக ஒன்றை கேட்கின்றார் பிரதம மந்திரி வீடு கட்டுகின்ற திட்டம் அந்த திட்டத்தினுடைய பெயர் நீங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் எத்தனையோ கழக உடன்பிறப்புகள் எளியவர்களுக்கு அந்த திட்டத்தின் மூலம் பலன் பெற வேண்டும் என்று கோரிக்கையாக ஒன்றிய அரசாங்கம் ஒரு வீடு கட்டுவதற்கு ஒதுக்குகின்ற நிதி என்பது லட்சம் ஒரு வீடு பதினாலு லட்சம் ரூபாயை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய நிதியிலே இருந்து தருகின்றார் ஆனால் திட்டத்தின் பெயர் மட்டும் பிரதம மந்திரி வீடு கட்டுகின்ற திட்டம் இப்படித்தான் அனைத்து தளங்களிலும் இந்த ஒன்றிய அரசாங்கம் மிக குறிப்பாக இந்த மண் சுயமரியாதை மண் இந்த மண் வேறு மத ஊடுருவல் சக்திகளை மண் மண் பெருமையுடைய என்பதால் தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டே வருகின்றது நீங்கள் தான் பேரறிஞர் அண்ணா சொன்னது போல ஏன் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்றால் மக்களிடம் செல்லுங்கள் மக்களிடம் எடுத்து சொல்லுங்கள் மக்களை ஒன்றிணையுங்கள் என்றுதான் நீங்கள் இந்த ஒன்றிய அரசாங்கத்தின் வஞ்சக நாடகத்தை அம்பலப்படுத்துங்கள் தமிழ்நாடு தொடர்ச்சியாக தொழில் துறையிலே பெண்களுக்கான முன்னேற்றத்துறையிலே கல்வித்துறையிலே முன்னணி வைக்கின்றது இவர்கள் பெண்கள் முன்னேற்றம் முன்னேற்றம் என்று சொல்லி நம்முடைய மன்ரேகா நூறு நாள் திட்டத்திற்கான நிதியுதவியை அப்படியே நிறுத்திவிட்டார்கள் நூறு நாள் திட்டம் நடைபெறாமல் இன்றைக்கு பல தாய்மார்கள் புலம்புவதற்கு காரணம் ஒன்றிய அரசாங்கம் நிதியை அப்படியே நிறுத்திவிட்டதுதான் அதனால் தான் நான் சொன்னேன் இவர்கள் படிப்பது ராமாயணம் ஆனால் இடிப்பது பெருமாள் கோயில் என்று ஒன்றை மறந்துவிட வேண்டாம் தமிழர்களாகிய நமக்கு என்று தனியே தமிழன் என்றொரு இனம் உண்டு அவர்களுக்கு குணம் உண்டு அந்த குணம் என்னவென்றால் எப்பொழுதும் நாங்கள் உறவுக்கு கை கொடுப்போம் அண்டை மாநிலங்களோடு சகோதர உணர்வோடு பழகுவோம் ஒன்றிய அரசாங்கத்திடம் உண்மையிலேயே அதற்கான அளவிற்கான மரியாதையோடு அதற்கான அளவான உறவோடு எப்பொழுதும் பழகுவோம் ஆனால் உரிமை என்று வந்துவிட்டால் ஒருபொழுதும் ஒரு கிஞ்சித்து கூட விட்டுக் கொடுக்க மாட்டோம் அதனை போராடி பெறுவோம் அந்த வகையிலே இந்த நிதிநிலை அறிக்கை மக்களை தமிழர்களை வஞ்சிக்கின்ற அறிக்கை எங்களிடமிருந்து நிதியை வசூலித்து விட்டு எங்களிடம் இருந்து வரியை வசூலித்து விட்டு திரும்ப நாங்கள் கேட்கின்ற உரிமையான நிதி பகிர்வை உடனடியாக தாருங்கள் பக்குவமாக சொல்லிவிட்டோம் பகிர்ந்தளிக்க மனமில்லையா என்று பக்குவமாக எங்களுடைய முதலமைச்சர் கேட்கின்றார் அவருடைய குரல் தமிழ்நாட்டின் குரல் மட்டுமல்ல அனைத்து மக்களின் மக்களின் இருக்கின்றட்சிகள் குரலாக இன்றைக்கு இங்கே தமிழ்நாடு முழுவதும் ஒழிக்கின்ற நம்முடைய முதலமைச்சருடைய குரலை நாம் வலுப்படுத்துவோம் நம்முடைய உரிமைகளுக்கான போராட்டத்தை திமுகத்தினுடைய இந்த ஆர்ப்பாட்ட கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டத்தை மிக மிக வலுவோடு இன்னமும் அவருடைய கட்டளைகளை கேட்டு எடுத்துச் சொல்வோம் நன்றி நன்றி உலக நாயகன் கலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகை நடிக்கும் அமரன் டுபீஸ் முதல்